Hi friends, welcome back to GreenMaha's Channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னா, சென்னையின் பழைய அடையாளங்களில் ஒன்றான ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பாரிமுனை பகுதியில் தம்புச்செட்டி தெருவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். இங்கு வீற்றிருக்கும் அன்னை காளிகாம்பாள் முந்தைய காலத்துல வங்க கடற்கரை ஓரத்துல இருந்த மீனவ கிராமத்தில் கிராம தேவதையாக கொண்டாடப்பட்டு வந்தவங்க. இப்போ கோயிலோட வரலாறு என்னன்னு பார்க்கலாம். காளி என்பதற்கு அர்த்தம் என்னன்னா, அனைத்து காலங்களிலும் நம்முடன் இருந்து நம்மை காப்பாற்றுபவள் என்று அர்த்தம். காளிகாம்பாளுக்கு சென்னியம்மன் அப்படின்ற பேரும் இருக்கு. சென்னியம்மன் அப்படின்னா செந்தூரம் சாற்றி வழிபட்டதால அம்மனுக்கு சென்னியம்மன் என்ற பெயர் வந்தது. செந்தூரம் என்றால் மங்களம் மற்றும் சக்தியை தரக்கூடியது என்பது பொருள். அம்மன் வந்து மேற்கு நோக்கி அமர்ந்து காட்சி அளிக்கிறாங்க. அனை அனைத்து நன்மைகளும் தரக்கூடியவளாக ஸ்ரீ சக்கரத்துடன் வீற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இங்கு பாரதியார் வந்து யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் நின்றன் செயல்கள் அன்றி இல்லை, போதும் இங்கு மாந்தர் வாழும் பொய்மை வாழ்க்கை எல்லாம் ஆதிசக்தி தாயே என்றும் அருள் புரிந்து காப்பாய் என பாடியிருக்காரு. இதுல யாதுமாகி நின்றாய் காளி என்பது இந்த காளிகாம்பால குறிக்கும். அது மட்டும் இல்ல, இங்க வந்து மாவீரர் சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து வழிபட்டதா குறிப்புகள் இருக்கு. மற்றும் பல சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். குபேரர் வந்து இங்கு வந்து அம்மனை வழிபட்ட பின்னரே அவருக்கு செல்வம் அதிகரித்தது என்று புராண கதையும் உண்டு. தேவாதி தேவர்கள் வந்து வழிபட்ட தலம் இத்திருத்தலம் என்று சொல்லப்படுது. அதாவது இந்திரன், வருணன், வியாசன், அகத்தியர், புலஸ்தியர், குபேரன், விராட புருஷன், விஸ்வகர்மா, பராசரர், ஆங்கிரேசர் ஆகியவர்கள் இங்கு வந்து வழிபட்டதா குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, முருகப்பெருமானை போற்றி எவ்வளவு பாடல்கள் பாடப்பட்டாலும் உள்ளம் முருகுதையா முருகா என்ற பாடலை பாடிய டி எம் எஸ் ஐயா அவர்கள் இங்கு உட்கார்ந்து தான் இந்த பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம்தான் உள்ளம் உருகுதையா என்ற பாடலை வந்து ஆண்டவர் பிச்சை அம்மாள் இங்கு உள்ள முருகன் சன்னதி முன்னாடி உட்கார்ந்து தான் பாடல் வரிகளை இயற்றினாங்க. இக்கோயிலுடைய சிறப்புகளில் ஒன்றான மச்ச புராணம், கூர்ம புராணம், பவிஷ்ய புராணம், வாமன புராணம், லிங்க புராணம் போன்ற புராணங்களில் சொர்ணபுரி, பரதபுரி என்று சென்னை காளிகாம்பாள் கோயிலை மறைமுகமாக குறி குறிப்பிடுறாங்க. அப்படின்னா இந்த கோயில் எவ்வளவு தொன்மையானதுன்னு நமக்கு விளங்கும்.
இத்தலத்தில் சிவபெருமான் கமட்டேஸ்வரராக காளிகாம்பாளுடன் தனி சன்னதியில் அருணாச்சலேஸ்வரராக உண்ணாமலை அம்மனுடன் அருள்பாலிக்கிறார். எனவே இத்தலத்தை வழிபட்டால் பஞ்சபூத தலத்தில் ஒன்றான காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை சென்று தரிசித்த புண்ணியம் மற்றும் பலன் நமக்கு கிடைக்கும். ஆலயத்தின் தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் கடல் நீர். ஆலய அமைப்பு பற்றி பார்க்கலாம் வாங்க. இரண்டு கோபுரங்கள் கொண்ட இக்கோயில் கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் ஐந்து நிலைகள் மற்றும் ஏழு கலசங்களை கொண்டு தம்புச்செட்டி தெருவில் அமைந்துள்ளது. மற்றும் ஒரு கோபுரம் அரண்மனைக்காரன் தெருவில் மூன்று நிலைகள் ஐந்து கலசங்கள் கொண்டு அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி ராஜகோபுரத்தின் உள்ளே நுழையும் முன்பு எதிரில் உள்ள சிறிய இஷ்ட சித்தி விநாயகர் கோயில் தரிசிப்பது இங்கு வரும் பக்தர்களின் வழக்கமாக உள்ளது. வணங்கிய பின் ராஜகோபுரம் வழியே கோயிலுக்குள் நுழையலாம். இக்கோயிலில் வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம் என இரண்டு பிரகாரங்களை கருவறையில் உள்ள தாயார் சாந்த சொரூபிணியாக ராஜராஜேஸ்வரி அம்சமாக இருப்பாங்க. வலது மேல் கையில் அங்குசம் ஆணவத்தை அடக்கும், இடது மேல் கையில் பாசம் ஜென்ம பாப வலைதனில் இருந்து நம்மை மீட்கும். வலது கீழ் கையில் தாமரை மலரை காணலாம். இது வந்து பக்தர்களுக்கு சுபயோகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இடது கீழ் கையில் வரத முத்திரையை நம்மளால பார்க்க முடியும். அதாவது காளிகாம்பாள் தன்னுடைய திருவடிகளை எந்தெந்த பக்தர்களெல்லாம் வந்து சரணடைகிறார்களோ அவர்களை நான் காப்பேன் என்ற உறுதிமொழியை வழங்குவதுதான் இந்த வரத முத்திரை. காளிகாம்பாளை மூன்று கண்களுடன் நம்ம பார்க்க முடியும். அதாவது சிவபெருமானை போலவே சோமன், சூரியன், அக்னி மூன்றையும் உணர்த்துவதுதான் இந்த மூன்று கண்களும். நவரத்ன மணிமகுடத்தை காணலாம். காளிகாம்பாள் அமர்ந்த நிலையில் வலது காலை கீழே தொங்கவிட்ட நிலையிலும் இடது காலை மடித்து கொண்டு அமர்ந்த நிலையில் இருப்பாங்க. வலது திருவடியை தாமரை மலர் மீது வைத்து இருந்து காட்சியளிக்கிறாங்க. இங்கு உள்ள மற்ற பிற சன்னதிகளை பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் கமட்டேஸ்வரர் மற்றும் அருணாச்சலேஸ்வரராக இரண்டு ரூபங்களில காட்சியளிக்கிறாரு. உண்ணாமுலை அம்மன், நவகிரகங்கள், குரு தட்சிணாமூர்த்தி சந்நிதி, சித்திபுத்தி விநாயகர், வள்ளி தெய்வானை சமேதர் முருகர், அகோர வீரபத்திரர், மகாகாளி அதாவது பிரத்யங்கராதேவி, வேதமாத காயத்ரி, துர்க்கை அம்மன், கால பைரவர், சூரியன், சந்திரன், ஸ்ரீ நாகேந்திரர், விஸ்வகர்மா, பிரம்மா, ஸ்ரீ காயத்ரி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ நடராஜர் என்ற பல சன்னதிகள் இருக்கு. இங்க உள்ள உற்சவர் வந்து இரண்டு அம்மன்களா இருக்காங்க. பெரிய நாயகி அம்மன், சிறிய நாயகி அம்மன். அதாவது சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் தன்னிடத்தில் வைத்து கொண்டு காளிகாம்பாள் காட்சி தராங்க. இது வந்து நல்ல ஞானத்தையும் நல்ல செல்வத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய உற்சவ நாயகியாக இருக்காங்க. பெரிய நாயகி அம்மன் வந்து முக்கியமான காலங்களில் மட்டுமே வெளியில வருவாங்க. தன்னை நாடி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அவர்கள் கேட்டது மட்டும் அல்லாமல் அவர்களுக்கு எது கொடுத்தால் சரியாக இருக்குமோ அதை வாரி தருபவள் இந்த அம்மன். நீங்கள் கேட்டால் எது கிடைக்கிறது என் கிடைக்கிறது என்றால் அது சரியானது என்று அர்த்தம். கிடைக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்தது உங்களுக்கு தருவாள் என்பது அர்த்தம். இது இங்கு வரக்கூடிய பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கு. இங்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்களை பற்றி பார்க்கலாம். சித்திரையில் சித்ரா பௌர்ணமி, வைகாசியில் பிரம்மோற்சவம். வைகாசி மாதம் விசாகம் அன்று பிரம்மோற்சவம் நடைபெறும். இது வந்து தீர்த்தவாரியாக வெகு விமர்சையா இங்க நடைபெறுது. ஒன்பதாம் நாள் அன்று கிண்ணி தேர் சிறப்பா நடைபெறும். இங்கு வந்து மூன்று வகையான தேர்கள் வந்து வரும். அதுல ஒன்று வந்து பூந்தேர், ரெண்டு ரெண்டாவது வந்து கிண்ணி தேர், மூன்றாவது வந்து வெள்ளித்தேர். இங்கு இருப்பது போல வேறு எங் வேறு எந்த இந்திய கோயில்களும் இல்லை, இந்த கிண்ணித்தேர் கிடையாது. இந்த பெருமைக்குரியது சென்னை காளிகாம்பாள். கிண்ணித்தேர் என்பது ஸ்ரீ சக்கரத்தின் மீது அம்பாள் எழுந்தருளி அருள் புரிவாங்க. அதை பார்க்கறதுக்கு நம்மை நோக்கி அந்த ஸ்ரீ சக்கரமே வருவது போல நமக்கு தோன்றும். இது வந்து வெகு விமர்சையா இங்க செய்யறாங்க. அதுக்கடுத்து ஆனியில வசந்த உற்சவம், ஆடியில் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் ஊஞ்சல் உற்சவம் இங்க நடைபெறுகிறது. ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆவணி விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி விழா, ஐப்பசி பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் மற்றும் கந்தசஷ்டி விழா இவைகள் வந்து இங்க வெகு விமர்சையா செய்யறாங்க. கார்த்திகை மாதம் பத்து லட்சம் ஜபம் செய்து பிரத்யங்கரா தேவிக்கு யாகம் நடைபெறுது. இங்கு பக்தர்கள் கலந்து கொண்டு அனைத்து விதமான நன்மைகளை பெறுகின்றனர். மார்கழியில் தனுர் பூஜை, ஆருத்ரா, வெள்ளிக்கிழமைகள் ஆகியவை கோயிலின் மிக முக்கிய விழாக்களில் அடங்கும். அது மட்டுமல்ல, மாசியில் கடற்கரையில் தீர்த்தவாரி, பங்குனியில் வசந்த நவராத்திரி இவைகள் இங்கு நடைபெறுகின்ற முக்கிய திருவிழாக்கள் ஆகும். அது மட்டுமல்ல, செவ்வாய்தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய்யிலோ அல்லது நல்லெண்ணெயிலோ தீபம் ஏற்றுவது வழக்கம். பிரத்யங்கரா தேவிக்கு பிரதி மாதமும் அமாவாசை அன்று மாலை வேளையில் சிறப்பு யாகங்கள் நடைபெறுகிறது. நவராத்திரி அன்று பத்து நாட்களுமே சண்டி யாகம் நடைபெறும் பிரத்யங்கரா தேவிக்கு. அதில் வந்து விவசாயம் செழிக்க, ஆரோக்கியமாக இருக்க, நாடு நல்லா இருக்க இந்த யாகங்கள் தொடர்ந்து செய்யப்படுது. பிரார்த்தனை சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். காளிகாம்பாள் குங்குமம் மிகவும் சிறந்தது, சக்தி வாய்ந்தது. குங்குமம் அணிந்து கொண்டால் தங்களுக்கு வேண்டிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கப்பெற்று சிறப்புடன் வாழ்வோம்.
அடுத்ததா மஞ்சள். இங்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் கொடுப்பாங்க. குறிப்பா சொல்லணும்னா குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் மஞ்சளை தினமும் உட்கொண்டு வந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது இங்கு வருகின்ற பக்தர்களின் அனுபவ உண்மையாக இருக்கு. இங்கு வந்து வழிபடும் போது எல்லா பக்தர்களுமே ஒன்று என்பதை உணர்த்த இங்கு சிறப்பு கட்டணம் வசூலிப்பதே கிடையாது. அது மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து அதாவது ஒரு இருபதுலேருந்து முப்பது பேரை அமர்ந்து சுவாமி பார்க்கும் பழக்கம் இங்கு உள்ளது. சாமி உட்கார்ந்து பார்க்கும்போது அந்த ஆனந்தமே ஒரு தனி ஆனந்தம். அந்த தீப ஒளியில அம்மனோட முகத்தை தரிசிப்பவங்களுக்கு புரியும் அந்த நிலை எப்படிப்பட்ட ஒரு நிலை என்று. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பக்தர்களுக்கு காளிகாம்பாள் இஷ்ட தெய்வமாக விளங்குறாங்க. அது எதுலேருந்து தெரியுதுன்னா, இங்கே பக்தர்கள் அடிக்கடி ஒரு வா ஒரு முறை வந்தவங்க அடிக்கடி இங்கே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்தே நமக்கு புரியுது காளிகாம்பாள் வந்து அனைத்து பக்தர்களுக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்குறாங்கன்னு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே காளிகாம்பாளுடைய அருள் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்துக்கிறேன். நலமுடன் வளமுடன் வாழ்வோம். ஸோ இந்த வீடியோ இதோடு முடியுது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.